அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நேற்று பொதுச்செயலாளர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்க புறக்கணிச்சதா ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கே சார்.
என்னை பொறுத்தவரையிலும் என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவ படங்கள் இல்லை. அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். அன்னூரில் நடைபெற்ற அவிநாசி அத்திக்கடவு திட்டக்குழு சார்பில் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான KA Sengottaiyan மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தது சர்ச்சையை உண்டாக்கியுள்ளது. இந்நிலையில் கோபி அருகே குள்ளம்பாளையத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் KA Sengottaiyan செய்தியாளர்களிடம் கூறியது, இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டக்குழு துவங்குவதற்கு அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஒரு அடித்தளமாக இருந்திருக்கிறார்கள் எனவும், இதற்காக 2011 இந்த திட்டத்திற்காக அம்மா ஜெயலலிதா அவர்கள் 3 கோடியே 72 லட்சம் நிதி கொடுத்திருப்பதாகவும் மற்றும் எங்களை உருவாக்கிய புரட்சி தலைவர் MGR மற்றும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய புகைப்படம் அங்கு வைக்கப்படாததால் நான் அங்கு செல்லவில்லையே தவிர நான் அதை புறக்கணிக்கவில்லை எனவும் செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். குறிப்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை தற்போது வெளிப்படையாக பேசுவது போன்ற கருத்துக்கள் அதிக அளவில் பகிரப்பட்டு வருவது மட்டுமில்லாமல் சமூக வலைதளங்களிலும் இது பற்றி பல கருத்துக்கள் பகிரப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
என்னை பொறுத்தவரையிலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற குழுவை சார்ந்தவர்கள் 3 நாட்களுக்கு முன்னாலே என்னை சந்தித்தார்கள். சந்திக்கிற போது அவரிடத்திலே நான் வைத்த வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், எங்களை உருவாக்கிய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. எங்களிடத்திலே கலந்திருந்தால் நான் அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன். நான் பல்வேறு இடங்களிலே இந்த தட்டிகள் வைக்கின்ற போதுதான், டிஜிட்டல் போர்டு வைக்கின்ற போதுதான் எனக்கு கவனத்திற்கு வந்தது. ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவப் படங்கள் இல்லை. அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு 2011 அம்மா அவர்கள் இதற்காக நிதிகளை வழங்கினார்கள். 3 கோடி 72 லட்சம். அப்போது நம்முடைய நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் அவர்கள் அதை ஆய்வு செய்வதற்கு உத்தரவு வழங்கினார்கள். ஆகவே இந்த பணிகளை துவங்கிய நேரத்தில் இந்த துவங்குவதற்கு அவர்கள் அடித்தளமாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே அவருடைய படங்களாம் இல்லை என்று நான் அவரிடத்திலே கவனத்திற்கு எடுத்துச் சென்றேன். நான் புறக்கணிக்கவில்லை, அங்கே செல்லவில்லையே தவிர இதை கவனத்திற்கு அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய அந்த கூட்டுக்குழுவிற்கு அன்றைய வருகை தருகிற போதே அது அவருடைய கவனத்திற்கு நான் சொல்லியிருக்கிறேன்.